Vallal media நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கட்டுக்கடங்காம போய் சில நேரத்தில் நம்மளால எவ்வளோ டெக்னாலஜி வந்தாலும் எவ்வளோ நம்ம முன்னேறி இருந்தாலும் முன்னேறிய நாடு அப்படின்னு சொன்னாலும் கட்டுப்படுத்த முடியாமல் போகிறது தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லையில நடந்துட்டு இருக்க அந்த காட்டுத்தீ தான். அந்த காட்டுத்தீ அப்படிங்கிறது வந்து மக்கள் வாழ்ற இடங்களுக்கும் வந்துருச்சு, பல பேரோட வீடுகள் வந்து அழிஞ்சிருச்சு. இதற்கு பின்னணியில யாரும் பேசாத விஷயத்த பாரி சொல்வார் அப்படின்னு நம்பலாம். வணக்கம்.
வணக்கம்.
ம்.
இப்போ ஒரு பெரிய மக்கள் கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேல இறந்துருக்காங்க போல அந்த காட்டுத்தீயில. இது ஒரு மக்கள் அதிகமாக வளர்ச்சி பெறாத ஒரு நாடு, இல்லை வந்து ஒரு பாமர மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க, பாதுகாப்பு சூழல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற நாடு அப்படின்னா கூட இது ஏற்றுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட 60,000 ரெசிடென்ட்ஸ் வந்து எரிஞ்சதாக சொல்றாங்க. 60,000 மக்களுடைய, அதாவது 60,000 வீடுகள் எரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அதில் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே அடக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ 10 லட்சம் பேருக்கு மேலே வந்து இப்போ நகர்ந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. அங்கே அந்த பகுதியை வெக்கேட் பண்ணிட்டு போயிருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல.
ம். ம்.
அது போக இந்த தீயை வந்து இன்னும் அணைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா அதிகாரிகளும் அங்கே இருக்கக்கூடிய நபர்களும் இல்லை எங்களுக்கு தெரியல, கட்டுக்கடங்காமல் போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் அமெரிக்கா வந்து தீயணைப்பு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்க ஒரு நாடு.
ம். ம். ம்.
இப்போ இந்தியா மாதிரியோ இல்லை வந்து மற்ற நாடுகள் மாதிரியோலாம், இப்போ ஆப்பிரிக்கா இந்த மாதிரி நாடுகளுக்குலாம் அந்த டெக்னாலஜிலாம் பெருசாக கிடையாது. இவன் வந்து ஹெலிகாப்டர்லையும் விமானத்துலையும் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், ஸ்ப்ரே பண்றான்.
ம்.
வந்து பெரிய பெரிய அந்த CO2 சிலிண்டர்ஸை வந்து கொண்டு போய் போட்டு அந்த அணைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்றான்.
அணைக்கிறதுக்கு.
அப்படி பண்ணியுமே இந்த காட்டுத்தீ வந்து பெரிய அளவு பரவிக்கிட்டே இருக்குது. இப்ப கிட்டத்தட்ட அந்த நீங்க பாத்திருப்பீங்க, இந்த ஹாலிவுட்னு போர்டெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த பக்கம்லாமே நெருப்பு வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு.
ஆமா. ம்.
அதெல்லாம் மெயினான ஏரியாஸு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, ஷாப்பிங் சென்டர்ஸ்லாம் அதுக்கு பக்கத்துல நிறைய இருக்கு.
ம். ஏரியா. அதான் ரெசிடென்ஸ் வரைக்கும் வந்துருச்சு.
அது இல்லாம பெரிய பெரிய நடிகர்கள் வாழக்கூடிய பகுதியும் அந்த இதுல இருக்கு. இப்ப அவங்களாமே வெக்கேட் பண்ணி போயிட்டதாக தான் தகவல் சொல்றாங்க. இது ஒட்டுமொத்த மனித சமூகமும் எதிர்கொண்ட ஒரு பெரிய இழப்பாக இது இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய டிராஜடியா இது அமையலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நியூஸ்லாம் வந்து பயங்கரமா பரவிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்ப இதுல வந்து இயல்பாகவே மக்களுக்கு சில சந்தேகங்களும் மக்களுக்கு மறைக்கப்படுற சில விஷயங்களும் இந்த அதாவது conspiracy angle to the forest இந்த ஃபயர் அப்படிங்கிறதுல ஒரு பாயிண்ட் இருக்க தான் செய்யுது.
ம். ம்.
அதையும் பலரும் பேச தொடங்கி விட்டார்கள். ஒரு வியப்பாகவும் இருக்குது. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல உலக போர்கள்லாம் சுத்தி இருக்குது. அமெரிக்காவுடைய அந்த எலெக்ஷன்ல லெப்டிஸ்ட் ஐடியாலஜி வந்து பெரிய அளவுக்கு தோல்வியை சந்திச்சிருக்கு. ரைட் விங் வந்து இன்னைக்கு வந்து அங்க பதவி எடுக்க போகுது. இந்த மாதிரியான சூழல்ல இருக்கும் பொழுது இவ்வளவு பெரிய ஒரு காட்டு தீ, ட்ரம்ப்புக்கு பவருக்கு முழுமையா கைக்கு வராத காலகட்டத்திலே இந்த மாதிரியான சில அசம்பாவிதங்கள் தொடர்ச்சியா நடப்பதும், இது ஏதோ அமெரிக்காவுடைய அரசியலை மையப்படுத்தி நடத்தப்படக்கூடிய ஒரு நாடகங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்க்கப்படுகிறது. அப்ப இங்க நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் அது ஒரு இயற்கையானதா இல்ல செயற்கையான ஒரு தீயா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் இருக்கு. அதுல நம்ம எப்பவுமே இந்த கோஇன்சிடென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது தற்செயலாக நடந்துருச்சுன்னு சொல்ல சில விஷயங்கள், அதுல நம்ம இப்ப வரிசைப்படுத்தி பார்ப்போம். மொதல் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில, அந்த லாஸ் ஏஞ்சலஸ் பகுதியில் இருக்கக்கூடிய பல இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து ஃபயர் ஹசார்ட் வந்து இந்த பகுதியில் அதிகமாக இருக்கு. அதன் காரணமாக இந்த இன்சூரன்ஸ், அந்த ஃபயர் இன்சூரன்ஸ், அந்த செக்யூரிட்டி, அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த இன்சூரன்ஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இன்சூரன்ஸை வந்து அவங்க முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் புதிய பாலிசிஸ் இனிமேல் fire policy, fire safety policy வந்து நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க.
இல்ல, பட் வுட்டன் ஹவுஸ் தான் அதிகமா இருக்கும் அமெரிக்கால.
ஆமாங்க, ஆமா.
ஸோ அப்புறம் அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து இந்த காடு பக்கத்துல இல்லைன்னா கூட வந்து ஃபயர்
இப்ப ரொம்ப ரொம்ப லாஜிக்கலா நம்ம பார்ப்போமே, கார் தான் ஆக்சிடென்ட் ஆக போகுது. எல்லா காருமே ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காருங்கிறது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதுக்குள்ள இருக்க மெட்டல் பார்ட்ஸ், லொட்டு லொஸ்க்கு, பிளாஸ்டிக் பார்ட்ஸ் எல்லாம் போகும். அப்படி தெரிஞ்சுதான் இன்சூரன்ஸ் கம்பெனி, அதனாலதான் இன்சூரன்ஸ்.
கொடுக்குது.
இப்போ ஒருத்தர் வந்து இருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது ஹெல்த்ல ப்ராப்ளம் வந்தா செலவு பண்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்சூரன்ஸ்.
ம்.
இன்சூரன்ஸோட பேசிக்கான ஒரு விஷயமே, if accident happen அன்னைக்கு வந்து நான் வந்து எதுவும் பண்ண முடியாது, அப்ப வந்து நான் இப்பவே பண்றேன் அப்படிங்கறதான் விஷயம்.
அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா. ம்.
இதுக்காக தான் இன்சூரன்ஸே. ஆனா இல்ல இல்ல நாங்க இந்த ஊர்ல வந்து நாங்க இதை வந்து நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு பாலிசி மேக் பண்ணி ஒரு முடிவெடுத்து பல இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அவங்களோட அந்த இன்சூரன்ஸை வந்து டிராப் பண்ணிருக்காங்க. இதுக்கு மேல அது வந்து முடியாது, அதுக்கு முன்னாடி கட்டிட்டு வந்தவங்களோட முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு.
ம்.
அதாவது ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் வந்துச்சுன்னா நாங்க மணி தரமாட்டோம்னு பாலிசி சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி புது
இல்ல கடுப்பாவலையா யாருமே எந்த இதை பத்தி வைத்து பேசுறப்போ?
இல்ல, இது வந்து ஒரு சர்ச்சையாக ஆயிருக்கு.
இல்ல அவுட்ரேஜ் வந்துச்சான்னு கேக்குறேன்.
அவுட்ரேஜ் எல்லாம் வந்த மாதிரி தெரியல. இது ஒரு ஏதோ சம் பேங்கிங்ஸ் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து முடிவு எடுத்திருக்காங்க போலன்னு அவங்க நகர்ந்துருக்கிறாங்க.
ம்.
ஆனா இது எப்ப இப்ப இதாகுது அப்படின்னா, இன்னைக்கு எல்லா வீடும் எரியுது, கண்ணு முன்னாடி பல லட்ச பல கோடி சொத்துக்கள் வந்து கண்ணு முன்னாடி எரியுது.
ம். ம்.
இதுக்கு இன்சூரன்ஸ் இல்லை. அப்பதான் வந்து ஏன் இன்சூரன்ஸ் இல்லை? ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் கரெக்டா 3 மாசத்துக்கு முன்னாடியே பேக் அவுட் வெளியில போயிட்டாங்க.
இந்த நார்ம எடுத்துட்டான்.
அப்ப அந்த 3 மாசத்துக்கு முன்னாடி இவன் வெளியில போறதுக்கு இவனுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியுதா, நாளைக்கு வரப்போகுது இந்த மாதிரி ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வரப்போகுதுன்னு இவனுக்கு தெரிஞ்சுதா அப்படிங்கிற ஒரு இயல்பான சந்தேகம் அந்த ரெசிடென்ட் மக்களுக்கு இன்னைக்கு உருவாயிருக்கு. இது ஒண்ணு, ஒரு கோஇன்சிடென்ஸ்.
இல்ல இது நீங்களே உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்றீங்களா, இல்ல அங்க உருவாக பேசுறாங்க?
அங்க பேசுறாங்க, அங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அங்க எந்தெந்த கம்பெனிஸ் எல்லாம் வெளியில போயிருக்குங்கிறதுலாம் நிறைய ஆர்டிகல்ஸும் இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து அங்க பேசிட்டு இருக்கிற விஷயம் தான், நம்மளா கற்பனை பண்ணி சொல்லலை, அங்க பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம அதை பார்த்து சொல்றோம். இப்ப அடுத்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு பெரிய ஒரு விஷயம், வாட்டர் சப்ளை கட் ஆயிருக்குங்க.
வாட்டர் சப்ளைனா ஐ மீன் லைக் வீட்டுக்கு வரதை சொல்றீங்களா?
வீட்டுக்கு வர தண்ணி சப்ளை வந்து பல இடங்கள், இது வந்து ஃபுல் அவுட்ரேஜா இதாகல. பல மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் இந்த பைப் லைன் ஃபெயிலியரு, அந்த பைப் லைன் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாள்ல அங்கங்க அங்க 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 வந்து இந்த தண்ணி சப்ளைஸ் வந்து கட் ஆயிருக்கு.
உங்களை பார்த்துருப்பீங்க, நான் உங்களோட வீட்டில் எல்லாத்துக்கும் வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 வீட்டுக்கு நடுவுலையாவது அந்த ஃபயர் இது வந்து அந்த தண்ணியை எடுக்கிறதுக்காக, அந்த ஃபயர் இன்ஜின் வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த விஷயம் வச்சிருப்பாங்க.
ஆமா, ஒண்ணு வச்சிருப்பாங்க.
ஸோ அதிலும் சேர்த்து வந்து கட்டாயிருக்கா?
அது மாதிரி எல்லா இடத்துலயும் கட் ஆகல, அங்கங்க அங்கங்க அங்க கட் ஆயிருக்கு.
ம்
இது எப்படி இது நடந்துச்சு? இது வந்து ஒரு கோஇன்சிடென்ட் நம்ம எப்படி எடுத்துக்க முடியுங்கிற கேள்வியை நம்ம சொல்லல, அங்க இருக்க மக்களே இப்ப கேள்வி எழுப்புறாங்க. இன்னொன்னு, அங்க ரிசர்வாயர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ரிசர்வாயரை வந்து கம்ப்ளீட்டா ட்ரைன் பண்ணிருக்கானுங்க.
ம்
ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஏரி மாதிரி இருக்கிற ஒரு ரிசர்வாயரை கம்ப்ளீட்டா ட்ரைன் அவுட் பண்ணிருக்கானுங்க.
லைக் ஏரி மாதிரி இருக்கிற ஒரு இடத்த
இதுவும் கோஇன்சிடென்ஸ். அதாவது ஊருக்குள்ள வர பைப் லைன் சப்ளைலையும் அங்கங்க முறைகேடாகி அது ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க, ஒர்க் பண்ணணும், அதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு தண்ணி அங்கங்க கட் ஆயிருக்கு சப்ளை. ஒரு பெரிய ரிசர்வாயர், அங்க ஒரு பெரிய ரிசர்வாயர் இருந்திருக்கு போல, அந்த ரிசர்வாயரையும் வந்து ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இவங்க ட்ரெயின் அவுட் பண்ணிருக்கானுங்க.
டக்குன்னு தண்ணி எடுத்துடக்கூடாது அப்படின்னு.
என்னது இது? இதுவும் கோஇன்சிடென்ட்டாங்கிறது மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்னடா இது, இன்சூரன்ஸ் கம்பெனி பெயில் அவுட் ஆயிருக்கானுங்க, இவனுங்களும் வந்து தண்ணி சப்ளை இதுலயும் இருக்கு. அது போக அந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட் இருக்காங்கல்ல, அந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல அதிகாரிகள் வரிசைக்கா அந்த உயர்மட்ட அதிகாரிகளை உட்கார வச்சிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ப்ரோ லெப்டிஸ்ட் ஐடியாலஜிஸா பார்த்து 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 உட்காந்துருக்காங்க.
ம்
அதாவது
லெஃப்டிஸ்னா இப்போ ஜோ பைடனோட ஆட்சியை சொல்றீங்களா நீங்க?
ஜோ பைடனோட ஆட்சியில அவங்களுக்குலாம் போஸ்டிங்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த போஸ்டிங் கிடைச்சவங்க எல்லாருமே LGBTQ கம்யூனிட்டிஸை சார்ந்தவங்க.
ஓகே.
ரெண்டாவது, அவங்க வந்து எல்லாருமே வந்து லெப்டிஸ்ட், பியூர் லெப்டிஸ்ட் ஐடியாலஜில ப்ரொபகண்டால ரொம்ப அதிகமா ஈடுபடக்கூடிய நபர்கள். இப்ப இங்க கேள்வி என்ன எழும்புதுன்னா, இப்ப ஒரு அதிகாரியை நீங்க வேலைக்கு அமர்த்துறீங்க, அந்த அதிகாரிக்கு கீழே இருக்கிற அதிகாரியும் அவரோட ஐடியாலஜியில இருக்கவரையே கொண்டு வரீங்க, அவருக்கு அடுத்து கீழே கமெண்ட்ல இருக்கவரையும், அது மாதிரி 3 பேர் மிக முக்கியமா, அதாவது டாப் கமெண்ட், அதுக்கு அடுத்த ஒரு கமெண்ட், அதுக்கு அடுத்த ஒரு கமெண்ட், இந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல இந்த மெயினா இருக்க 3 பேருமே, அந்த டாப் மோஸ்ட் கமெண்ட்ல இருக்க 3 பேருமே ஒரே ஐடியாலஜியை கொண்ட, ஒரே லெப்டிஸ்ட் ஐடியாலஜி கொண்ட, ஒரே அது எப்படி சொல்றது LGBTQ கம்யூனிட்டியை சார்ந்த நபர்கள்.
ம் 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 கீழே வேலை செய்யற வரைக்கும் ஃபயர்மேன்
இது எப்படி கோயின்சிடென்டா நடந்த முடியுமா? ஒருத்தரை உட்கார வைக்கிறீங்க, அவங்கள மாதிரி ஐடியாலஜில 3 பேரையும் உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னா இதுவும் கோயின்சிடென்ஸா? இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஃபெயிலியருக்கு இவங்களும் காரணம் தானே. ஏன்னா உங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் அவங்களோட வேலையே வந்து ஃபயர் ஹசார்ட்ஸ் எது, நெருப்பு எங்கெங்க பரவும், அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அதை உடனே அணைக்கிறது, அதை பரவிடாம தடுக்கிறது.
எந்த நேரத்துல வேணா நடக்கலாம், அதுக்கு ரெடியா இருக்கணும்.
அப்ப அது மாதிரி ரெடி ஆகல. இப்போ ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ ஒரு பெரிய கலவரம் வருது, நம்ம யார் மேல ஆக்ஷன் எடுப்போம்?
ம்
அந்த கலவரத்தை முன்கூட்டியே அறியாத உளவுத்துறை, இந்த கலவரத்தை முன்கூட்டியே இது பண்ணாத முக்கியமான காவல்துறை, இவங்க மேல எல்லாம் ஆக்ஷன் எடுக்க சொல்லி மக்கள் போராடுவாங்க, கேள்வி கேட்பாங்க.
கேள்வி கேட்போம் அவங்கள. ஏன்
அதே மாதிரி கேள்வியை அங்க இருக்க மக்கள் வந்து இன்னைக்கு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இவங்க 3 பேரோட ஃபெயிலியர் இதுக்கான அடிப்படை காரணமா இருக்கு. இந்த 3 பேரும் இப்போ ஒரே கட்சிக்காரங்களா இருந்தா என்ன சொல்லுவோம்?
எல்லாம் கூட்டு களவாணித்தனம் பண்ணிட்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கு.
அப்ப எதிர்கட்சியெல்லாம் வந்து ஒருவேளை இது வந்து பிளான்டா இருக்குமோங்கிற ஒரு கேள்வி வரும்.
ம்.
இவங்க 3 பேரும் வந்து இவ்வளோ அலட்சியமா எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்விலாம் வரும்ல. அந்த கேள்விகள் இன்னைக்கு இந்த 3 அதிகாரிகள் மேல, அதுல வந்து 2 பேர் பெண் அதிகாரிகள், ஒரு ஆள் வந்து ஆம்பளை, பட் அவரும் கே போல, அவங்க 2 பேரும் வந்து லெஸ்பியன் பெண் அதிகாரிகள்.
ஓகே. என்னங்க ஆச்சு? இப்போ ரீசெண்டா ஏதாவது ரூல்ஸ் ரொம்ப டைட் பண்றாங்களா? இல்ல ட்ரம்ப் வந்ததுனாலே ஒரு மாதிரி வந்து பயப்படுறாங்களா?
இல்ல அது என்னன்னுலாம் தெரியல. இப்போ வந்து அங்க வந்து உங்களுக்கே தெரியும், இந்த ஜோ பைடன் இந்த ஆட்சியில வந்து ரொம்ப ப்ரோ எல்ஜிபிடிக்கோ லிபரேட் பண்றது, அது இல்லாம அவங்களுக்கு வந்து சில சலுகைகள் ரொம்ப அதிகமா கொடுத்து அவங்களுக்கு அந்த ஒர்க் என்விரான்மெண்ட்ல முன்னுரிமைகள்லாம் அதிகமா கொடுக்கப்பட்டுச்சு.
லிபரலைஸ் பண்ணிட்டாரு அது.
அப்ப ரொம்ப ஆப்வியஸா அவங்க ஆட்கள் அதிகமா வந்து அந்த கம்யூனிட்டி சார்ந்தவங்க இதா போவாங்க.
ம், ம்.
அதுக்கெல்லாம் எதிராக தான் ட்ரம்ப்போடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நீ வந்து அவங்களோட செக்ஸுவல் ப்ரிஃபரன்ஸ், அது செக்ஸுவல் ப்ரிஃபரன்ஸுக்கு எப்படி நீ ரிசர்வேஷன் கொடுக்கலாம், செக்ஸுவல் ப்ரிஃபரன்ஸ் அவன் விருப்பம் சார்ந்தது, அதை எப்படி நீ வந்து அதை வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இடஒதுக்கீடு மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அழுத்தம் என்பது அவங்களுக்கு ப்ரையாரிட்டைஸ் எப்படி பண்ணலாம்னு சொல்லி அந்த ஒரு விவாதங்கள் போயிட்டு இருக்கு.
இடஒதுக்கீடு எப்படி பண்ணலாம்? ம், ம், ம். ட்ரம்ப் சப்போர்ட்டர்ஸ்.
அதெல்லாம் அங்க சண்டை நடந்துட்டு இருக்கு. இப்ப அந்த சண்டையில இந்த பிரச்சனைக்கு 3 பேர் மாட்டிருக்கனால இவங்களையும் கார்னர் பண்ணி இதுவும் கோயின்சிடன்ஸாக போய்விடுமா அப்படிங்கிற கேள்வி.
ம். கேள்வி.
இன்னொன்னு என்னன்னா, இந்த ஆரிஜின், அதாவது இந்த ஃபயருக்கான ஆரிஜின் வந்து இன்னும் கவர்மெண்ட் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா ஓபன் பண்ணல.
அதாவது ஒரு இடத்துல வந்து இந்த தொடக்கம் இருக்கும். அந்த இடம் எதுன்ற கண்டுபிடிக்கல.
அதுன்னு இன்னைக்கு வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கல இல்ல, கவர்மெண்ட் சைட்ல வந்து ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் வந்து அவங்க ஒன்றும் கொடுக்கல, கண்டுபிடிக்கலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க போல அமெரிக்கன் கவர்மெண்ட்.
ம், ம்.
ஆனா அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, 8 இடங்கள்ல பவர் சர்ஜ் வந்துச்சு ஒரே டைம்ல.
ஓகே.
8 இடங்கள்ல பவர் ஃபெயிலியர், பவர் சர்ஜ்னா அதுல இருந்து நெருப்பு ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி 8 பிளேசஸை வந்து அவங்க பின் பாயிண்ட் பண்ணி அந்த மேப்ல காட்டுறாங்க.
அதாவது நெருப்பு வருது.
அந்த 8 பிளேசஸுமே ஆக்சுவலா சர்க்கிளா போகுது. ஒரு ஸோ ஒரு வந்து ஒரு 8 இது.
இப்படி வரணும் ஃபுல்லா ஃபயர்.
இப்போ நான் என்ன கேட்குறாங்க, இந்த பவர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? பவர் ஃபெயிலியர் ஒரு இடத்துல வரலாம், 2 இடத்துல வரலாம், 8 இடத்துல வந்திருக்கு, 8 ஒவ்வொரு கார்னர்ல இருந்து வந்திருக்கு.
பேட்டர்னே.
ரொம்ப பேட்டர்னைஸ்டா இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து இருக்கு. இது வந்து எப்படி ஆக்சிடென்டா அப்படிங்கிற இன்னைக்கு கேள்வி. இதுக்கு முன்னாடி இந்த கன்ஸ்பிரசி வந்து இன்னைக்கு ஓப்பனா சொன்னா எக்ஸ் வலைதளங்கள், எக்ஸ் ஃபுல்லா, ட்விட்டர் ஃபுல்லா நீங்க போய் தேடி பாருங்க, அவ்வளோ ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
ம். Los Angeles fire.
Los Angeles fire வந்து மேன் மேடா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல கன்ஸ்பிரசி ஆங்கிள் இன்னைக்கு போட்டு மக்கள் வந்து பிரிச்சு தள்ளிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இவங்க வந்து இவ்வளோ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் இவ்வளோ முக்கியமான பகுதிக்குள்ள வந்தும் அதை தடுக்காம இன்னும் எரியுது எரியுது எரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறது, இது ஒரு கேள்வி. ஒரு அது எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. சரி, அப்ப இதுக்கு ஒரு மோட்டிவ் ஒன்று இருக்கணும்ல, அதையும் கன்ஸ்பிரசி பேசுறவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
இப்ப இந்த இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவ்னு இருந்தா அந்த மோட்டிவ் என்ன அப்படின்னா, அந்த லாஸ் ஏஞ்சலஸ் பகுதி வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் பழைய பகுதி.
பழைய பகுதினா
அது வந்து என்னன்னா ரொம்ப வருஷமாகவே இருக்கக்கூடிய பழைய பில்டிங்ஸ் அங்க இருக்கு.
ஹேபிடேட். ஓகே.
அதை ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்ப நியூயார்க்கு, லாஸ் ஏஞ்சல்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இருக்கக்கூடிய நகரங்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய பழைய நகரங்கள் டெவலப்மெண்ட் ஆனது.
எப்பயோ டெவலப்மெண்ட்லாம் ஆயிடுச்சு.
அப்ப அந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் குறிப்பா லாஸ் ஏஞ்சல் வந்து முழுக்க முழுக்க வந்து ரொம்ப பழைய பில்டிங்ஸ் நிறைய இருக்கக்கூடிய, அந்த பழமையாகவே ரொம்ப முன்னாடியே வந்து செட்டில் ஆன ரெசிடென்ட்ஸ் இவங்கெல்லாம் அங்க இருக்கிறாங்க.
ம்.
இவங்களெல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கு ஒரு திட்டம் வந்து அங்க வந்திருக்கு போல. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு திட்டம். அது என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊர்ல வந்து டிஜிட்டிஃபை பண்றோம், அது வந்து முழுக்க முழுக்க வந்து ஸ்மார்ட் சிட்டி ப்ரோக்ராம்ஸ்னு சொல்றாங்கல்ல, Chennai smart city, Coimbatore smart city, அதே போல லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து ஸ்மார்ட் சிட்டி ப்ரோக்ராம்ங்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து அந்த பகுதியில இருந்திருக்கு போல.
ஆமா. ம், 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 ம்.
அந்த பகுதி மக்கள் வந்து ஆக்சுவலா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்மார்ட் சிட்டி ப்ரோக்ராமுடைய அந்த மையம் வந்து நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க வந்து டிஜிட்டலைஸ் பண்றோங்கிறது கிடையாது. அங்க இருக்க மக்களை அப்புறப்படுத்திட்டு புதுசா வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து முழுக்க முழுக்க அந்த அந்த சிட்டியவே வந்து ஃப்ரம் கிரவுண்ட் லெவல்ல இருந்து கட்ட போறோம்.
புதுசா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்கிராட்ச்ல இருந்து கட்ட போறாங்க.
அப்ப முழுசா நாங்க அழிச்சிட்டு கட்டுவோங்கிற மாதிரியான ஒரு செயல் திட்டம் போல. அதுக்கு வந்து ஆல்ரெடி அப்ரூவல் இருக்கு போல. ஆனா மக்கள் அதுக்கு எதிராக வந்து இது பண்ணி அது சம் கேசஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம் லாக் பண்ணி வச்சிருந்திருக்காங்க போல.
அதான் நடக்கும். ம்.
இப்ப இந்த ஒரு விஷயம் இருக்கிறனால இப்படி ஒண்ணு நடக்குது.
இல்ல பல ஆங்கிள் இருக்கே. நீங்க சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் அந்த இன்சூரன்ஸ் இது சொன்னீங்க.
அப்புறம் இப்ப இது எல்லாமே ஒரு பேட்டர்ன்ல வருது. ஸோ அவங்க என்ன கேக்குறாங்க, இது வந்து உண்மையாகவே இயற்கையாக நடந்த விபரீதமா இல்ல ஒரு அப்பட்டமான ஒரு கிராண்ட் இதுல நடத்தப்பட்ட ஒரு அப்பட்டமான ஒரு நாடகமாங்கிற ஒரு கேள்வி இங்க எழுது. இன்னொன்னு என்னன்னா, இவ்வளவு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடந்தும் அந்த உயிரிழப்பு இன்டு அந்த உடைமை இழப்புங்கிற ரேஷியோ பாத்தீங்கன்னா ரொம்ப உயிரிழப்பு கம்மியா தான் இருக்கு, உடைமை இழப்பு ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா. ஆனா உடைமை இழப்பு.
ஃபயர் நிப்பாட்ட முடியல. பட் ஆனா ஃபயர் வந்து அதுல இருந்து மக்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தப்பிச்சிட்டே இருக்காங்க. ரொம்ப இப்ப நம்ம ஊர்ல வந்து இப்ப கேரளால எல்லாம் வந்து வெள்ளப்பெருக்குல வந்து போச்சு இதானாங்க.
ஆமா.
அப்ப உடைமைகளும் அழியும், அது கூட சேர்ந்து மக்களும் சாவாங்க. அந்த சாகுற எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா நேச்சுரலா இருக்கும்.
நேச்சுரலா அப்படிதானங்க நடக்கும்.
இப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா பாப்புலேஷன் கம்மினே வச்சுக்கோமே, பட் அது வந்து ஒரு க்ரௌடட் சிட்டி தான்.
ம், ம்.
அது வந்து நீங்க வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து சாதாரண அப்படி இருக்கும்போது அந்த வெக்கேஷன் இதெல்லாம் அதாவது நாங்க வந்து அவங்கள மாத்தி குடியமர்த்திட்டோம், அது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப துரிதமாவே பண்ணிட்டு இருந்திருக்குது.
இந்தியன்ஸே அவ்வளோ பேர் இருக்காங்க அங்க.
இப்போ இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இதெல்லாம் கரெக்டா பண்ண முடிஞ்ச கவர்மெண்ட்னால இந்த ஃபயரை இன்னைக்கு வரைக்கும் நிப்பாட்ட முடியாம இந்த சிட்டி முழுசா எரிட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கன்ஸ்பிரசி இருக்குங்கிறது
அதாவது மடி குடியமர்த்தம் பண்றது வந்து டக்குன்னு ரெடியா இருந்து ஏற்கனவே செட் பண்ணி வச்ச மாதிரி பண்றதுனால சந்தேகம் வருது.
அதெல்லாம் ரொம்ப அழகா பண்ணிடுறாங்க. பட் ஆனா வீட்டையும் இது உடமையும் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த ஆங்கிள் வந்து ஒரு பெரிய பேச்சும் ஒரு பெரிய சர்ச்சையும் சமூக வலைதளங்கள் முழுக்க பரவி கிடக்கு. இதை நான் எல்லாத்தையும் நம்ம பார்த்து நான் சொல்லிட்டேன். இப்போ இதை நீங்க தேடி கூட பாருங்க. இப்ப நான் சொன்ன ஒவ்வொன்றுக்குமே வந்து எங்கெங்க ப்ரூஃப் இருக்கு எல்லாமே எக்ஸ் வலைதளங்கள்ல நிறைய ஆர்டிகல்ஸ் வந்துகிட்டே இருக்குது.
ம், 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 ம்.
இதெல்லாம் உண்மையான கூட எனக்கு தெரியாது. அங்க எல்லாம் அங்க இருக்க பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பேசுறாங்களோ அதை அப்படியே நான் வந்து உங்ககிட்ட ஓப்பன் பண்ணிட்டேன்.
பட் ஒரு ஆங்கிள் இல்ல, 4 ஆங்கிள் சொல்லியிருக்கீங்க. இன்னொன்னு ஃபாரஸ்ட் ஃபயர்ஸ் பத்தி நம்ம வந்து நான் ஒரு ரீசெண்ட் டாக்குமெண்ட்ரி கூட பார்த்துருந்தேன். நேஷனல் ஜியாகிரபிக் தான் நினைக்கிறேன். ஃபாரஸ்ட் ஃபயர் வந்து கண்டிப்பா ஏற்படும். அது வந்து நேச்சுரல். ஐ மீன் நேச்சுரலா ஏற்படும் எல்லாம் ஏற்பட்டு அந்த இடம் எரிஞ்சு அதுக்கப்புறம் திருப்பியும் அது வந்து சைக்கிள் நேச்சராகவே அது வந்து வேணும்ட்டே அப்படி நடக்கிற மாதிரி தான் நேச்சர் டிசைன் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, நேச்சுரலா இயற்கையா ஏற்படும் சைக்கிள் மாதிரி. ஆமா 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 ஆமா.
ஸோ அதனால திருப்பி எப்படினாலும் அந்த காடு வந்து ரிட்ரீவ் ஆகி வந்துருன்றதுனால கவர்மெண்ட் வந்து ஒருவேளை பண்ணியிருந்தா, கவர்மெண்ட் இல்ல யார் பண்ணியிருந்தாங்களோ பண்ணியிருந்தா அது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய காட்டை அழிச்சு அதை பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்வி எழும்.
இல்ல, அது வந்து உங்களுக்கு இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். அமேசான் காடுகள் அழிக்கப்படுதுன்னு ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி இருக்கு. அங்க வந்து ஃபாரஸ்ட் ஃபயரை கவர்மெண்ட்டே கிரியேட் பண்ணுது. ஏன்னா அங்க வந்து அங்க அக்ரிகல்ச்சர் லேண்ட்லாம் வேணும். அங்க போய் மரத்தை வெட்ட போனா அங்க உலக சட்டங்கள்லாம் இருக்குது அமேசான் காடுக்கு அப்படின்லாம்.
தொடக்கூடாது அதை.
அப்ப அதுக்கெல்லாம் எதிராக அந்த கவர்மெண்ட்னால செய்ய முடியல, மூவ் பண்ண முடியல. ஏன்னா அமேசான் வந்து எல்லா உலக மக்களுக்குமே பொதுவானது மாதிரி அங்க ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்குல்ல. ஏன்னா அது லங்ஸ் ஆஃப் எர்த் அப்படிங்கிறாங்க.
அது வந்து இங்க ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்ப எப்படி நம்மளோட வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து சைனால ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அது மாதிரி
அதே மாதிரி அந்த மாதிரி அமேசானை வந்து அங்க அழிக்கிறது வந்து விரும்பாத நாடுகள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அங்க பிரேசில்ல கவர்மெண்ட்டே வந்து மேன்மேடு ஃபாரஸ்ட் ஃபயர்ஸை உருவாக்கி அது எரிஞ்சிருச்சு நாங்க என்னங்க பண்ண முடியும், அது எரிஞ்சிருச்சு நாங்க என்னங்க பண்ண முடியும்னு சொல்லி அமேசான் அழிக்கிறாங்கிற ஒரு அது மாதிரி அமேசான் எரியுது டெவலப்மெண்ட்டுக்காகலாம் இல்லை, அதுவா எரியுது, நாங்க என்ன பண்றது, எரிஞ்சது காட்ட நாங்க திரும்ப ஆக்குபை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையெல்லாம் அங்க நடக்குது.
எரிஞ்சதோ எரிஞ்சது ஒரு பிளாட்டை போடு அப்படின்னு.
அதெல்லாம் இந்த அமெரிக்கா போன்ற நாடுகளே கண்டிச்சிருக்குது. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட் எல்லாமே இதெல்லாம் வந்து எடுத்து பேசுறவங்க தான். அப்படி இருக்கும்போது அமெரிக்கால நடக்கிற ஃபாரஸ்ட் ஃபயர்லாம் மட்டும் இயற்கையானது, மற்ற நாடுகளில் நடக்கிற ஃபாரஸ்ட் ஃபயர்லாம் வந்து செயற்கையானதெல்லாம் இங்கே பேச முடியாது. இதுவும் செயற்கையானதாக இருக்கலாம்ங்கிற ஒரு சந்தேகத்தோட மக்கள் அணுகணுங்கிறத நம்ம இங்க சொல்றோம்.
ஓகே ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடிய சில அயோக்கியர்கள் எந்த அளவுக்கும் இறங்குவானுங்கிறதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் நம்ம பல ஆண்டுகளாக பார்த்து வருகிறோம். அதுக்கு அந்த 9/11 அட்டாக்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பென்டகன்ல தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த அயோக்கிய பொலிட்டிஷியன்ஸ் பண்றது.
அதாவது காசுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க.
ஆமா, அவங்க பவர் அண்ட் காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்ப ட்ரம்ப் பொறுப்பேற்கக்கூடிய இந்த சூழல்ல ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டைமை வந்து கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிறது.
அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு
அது போக இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் ஃபயர்ஸை வந்து வேற ஏதோ ஹாலிவுட் படத்துல போஸ்டர்லாம் கூட ஏற்கனவே இதை வந்து சிம்சன்ஸ் மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுவும் ஒன்று பரவிட்டு இருக்கு.
ஏற்கனவே சிம்சன்ஸ் மாதிரி வந்துருச்சா?
ஸோ இதுல எதை நீங்க நம்புறீங்க நம்பணும்னுலாம் அவசியம் இல்லை. ஒரு இன்ஃபர்மேஷனை மனசுல வச்சுக்கோங்க. இப்படியும் ஒரு ஆங்கிள் இருக்குங்கிறத நம்ம இங்க பதிவு பண்றோம்.
ஓகே. இப்போ சென்னையில ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு பாரி, நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. சென்னைக்குள்ள வந்து இருக்கிறவனே இங்க இருந்து காலி பண்ணிட்டு செங்கல்பட்டு பக்கம் போகணும்.
ம் ம்
சென்னையில இருக்கிறவன் எல்லாருமே ஹையர் எலைட் பீப்புள், இல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச், ஃபில்தி ரிச்னு சொல்லுவாங்க, அந்த லெவலுக்கு பீப்புள் மட்டும்தான் சென்னையில இருக்க மாதிரி இதை மாத்திட்டு வராங்க.
ம் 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 ம்
ஸோ அதுக்கு மடிக்கோடி அமர்த்தம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நார்த் சென்னை பீப்புள் எப்படி பண்ணாங்க, கூவம் ஓரம் இருக்கிற மக்கள் எப்படி பண்ணுவாங்க, அது கஷ்டப்படுற மக்களை தான் வந்து அப்புறப்படுத்துவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அதோட நிக்க போதில்ல, மிடில் கிளாஸே எப்படி வந்து இங்க இருந்து, ஏன்னா ஒரு ஒரு வீடுக்கும் பாத்தீங்கன்னா இடிக்கக்கூடிய ஒரு டைம் இருக்கும், இந்த பில்டிங்கோட டைம்னு சொல்லிட்டு அதை இடிச்சுட்டு திருப்பியும் கட்டுறப்போ உங்களுக்கு அதோட டேக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டபுள் மடங்கு ஏத்திட்டாங்க ஏற்கனவே.
ம் ம் ஆமா ஆமா.
ஸோ அவன் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவான், அதை வித்துட்டு வெளில போகணும்னு பார்ப்பான். ஆனா அதை வாங்குறவன் வந்து ரொம்ப எலிட்டான ஆளா வாங்குவான்.
ம்.
ஸோ எல்லையில ஏற்கனவே பாத்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் தான் இருப்பாங்க. ஆனா அவங்களே தள்ளுறதை கூட யோசிக்காம பண்ணிட்டாங்களே இவங்க.
அது அதான்
கேட்கறேன் நான், பிரியங்கா சோப்ராலாம் ஓடி வந்துட்டாங்களாம் தெரியுமா வீட்டை விட்டு.
அந்த அந்த மாதிரியான கவர்மெண்ட் பாலிசிஸ் மேக் பண்ணியும் நகர்த்த முடியும். அங்கெல்லாம் வந்து அமெரிக்கா மாதிரியான நாடுல எல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு அதிகம்.
ம்.
அங்கெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் பொறுமையெல்லாம் நகர்த்துற வரைக்கும் வேடிக்கை பார்க்க மாட்டான். ரெண்டாவது அவன் கையில எல்லாம் துப்பாக்கி எல்லாம் வச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க, பெரும் புரட்சியா மாத்தி விட்டுருவாங்க.
ம்.
இப்ப கனடால எல்லாமே வந்து அந்த கொரோனா லாக்டவுன் அப்ப வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்ணி முடியாது, நீ லாக்டவுன்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்களே உள்ள இறங்கி கண்ட்ரோல், கவர்மெண்ட் கிட்ட இருந்து கண்ட்ரோலை மக்களே கையில எடுத்துக்கிட்டாங்கல்ல, ஆர்ம்டு ஃபோர்ஸா மாறி.
ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. ஒண்ணும் பண்ண முடியல இவங்களால.
ஸோ அதெல்லாம் ஆக்சுவலா நம்ம இந்தியாவில நியூஸும் வரல, ஒன்றும் வரல, அது அப்படியே இருட்டடிப்பு பண்ணிட்டு, ஏன்னா இங்க இவங்களுக்கு பயம், ஏதாவது அங்க பார்த்து இங்கே இன்ஸ்பயர் ஆயிருவாங்களோன்ட்டு. ஆனா அதெல்லாம் மக்கள் அங்க அந்த அளவுக்கு அவங்க கிட்ட அந்த ஆயுதங்கள் வேற இருக்கு. ஸோ அவங்களால நினைச்சா அதை பண்ணவும் முடியும். அப்படி இருக்கிற மக்கள் மத்தியில இந்த மாதிரி எல்லாம் தான் பண்ணி அவங்க ஏதாவது ஒரு பாலிசிஸ் எல்லாம் கொண்டு வர முடியும். இல்லை நீங்க எல்லாம் வெளியில போங்க, இப்ப நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரி டங்ஸ்டன், டங்ஸ்டன்னா இங்கதான் எடுக்கணும் அப்படிதான் எடுக்கணும்னா அங்கெல்லாம் பண்ண முடியாது.
ம். ஆமா.
அங்கெல்லாம் அப்புறம் மக்கள் ஒன்று திரண்டு இவ்வளவு பெரிய கூட்டம்லாம் இன்னைக்கு மதுரையில மக்கள் தன்னெழுச்சியா வந்து மக்கள் இன்னைக்கு போராடுறாங்க.
தன்னிச்சையா எழுந்து எல்லா கட்சிக்காரனும் தான் வந்தான் ரோட்டுக்கு அங்க.
அது வந்து தேவை, மக்கள் இதுதான் போராட்டம். ஆனா என்னன்னா இந்த போராட்டத்தை முடக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், அவங்க எல்லா விதமான விஷயங்களையும் கொண்டு வருவான். இப்ப என்னன்னா அடுத்து அதுக்குள்ள ரிலீஜியஸை கொண்டு வருவான், அதுக்குள்ள சாதியத்தை கொண்டு வருவான், எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்களை உடச்சி இப்ப குழப்ப பார்ப்பான்.
ம்.
இதெல்லாம் இப்போ இது என்னுடைய மண்ணு, இங்க நாங்க டங்ஸ்டன் எடுக்க விட மாட்டோம். இது ஒட்டுமொத்தமா மதுரை மக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழர்களுமே முடிந்தால் இப்ப மதுரை மக்கள் பேரணியாக வந்தாங்க, தமிழக மக்களும் பேரணியாக போகணும். எல்லாம் அமைதியின் வழியில, காந்தியின் வழியில, அகிம்சையின் வழியில பெரும் பேரணியாக, முடியாதுன்னா முடியாது, நோ மீன்ஸ் நோ அப்படின்னு சொல்லிட்டு இறங்கணும். இதுதான் வந்து ஒரு ஜனநாயக போராட்டத்தை நம்ம கட்டமைச்சு தான் மக்கள் மத்தியில நம்மள உரிமைகளை பாதுகாத்துக்க முடியும்.
ஓகே. ம்.
இல்லைன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். எந்த இடத்துக்கும் அடிமட்டத்திற்கும் இறங்கக்கூடிய இடத்துலதான் அந்த கார்பரேட் கையாளுகளும் இந்த இலுமினாட்டி கூட்டமும் இருக்குங்கிறத நம்ம இங்க பதிவு பண்றோம்.
சரி, ஓகே. காட்டு தீ ஒரு வழி, அப்புறம் வெள்ளம் ஏற்படுத்தி வெள்ளத்தெல்லாம் வந்து ஒரு வீடை வச்சு அடிச்சு, ஐயோ அதெல்லாம் வெள்ளம் ஏற்படக்கூடிய பகுதிகள் இதெல்லாம் ஏற்கனவே பண்ணியிருப்பாங்கல்ல இதெல்லாம்.
அதெல்லாம் என்ன நான் என்ன சொல்றேன், சென்னையில வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு தண்ணி தேங்குது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தண்ணி தேங்கல, மழை அதே மாதிரி பேஞ்சிருக்குது.
ம்.
ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தண்ணி தேங்கல. இப்ப நான் என்ன கேக்குறேன், இந்த சமீப வருடங்கள்ல இந்த 10 வருஷத்துக்குள்ள ஏதோ ஒரு பெரிய மேஜரான ஒரு பாதையை தடுத்ததுனால தானே இவ்வளவு வெள்ளம் வந்து சென்னை முழுக்க தேர்ந்துட்டு இருக்கு. அப்ப ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு நம்மளை சுத்தி, நமக்கு புரியாம இருக்கு. முன்னாடி நல்லா மேல எல்லாம் பெய்யும் பெய்யும், கொஞ்சோண்டு தேங்கும், இறங்கி போயிரும்.
பட் இப்ப ஸ்டாக்னேட் ஆகுது அப்படியே.
அவ்வளவு தண்ணி தேங்குது அப்படின்னா எங்க தண்ணி போய் கடல்ல கலக்குதா இல்லையா? கடல்ல கலந்துருங்க, இப்படிலாம் தேங்காது. அப்ப கடல்ல கலக்கக்கூடிய பாதைகள் ரொம்ப தவறாக தடுத்து நிப்பாட். இதெல்லாம் ஒரு சரியான கவர்மெண்ட் இருக்கும்போது அழகா செஞ்சுட்டு போயிடலாம்.
ம்.
ஆனா அந்த மாதிரியான நபர்களுக்கும் அந்த மாதிரியான விஷன் இருக்க நபர்களுக்கும் வந்து இந்த கவர்மெண்ட் கைக்கு வர மாட்டேங்குது. எந்த ஒரு இதுவும் சாதிக்காத கவர்மெண்டாகவே தொடர்ச்சியாக ஏடிஎம்கேவா இருக்கட்டும் டிஎம்கேவா இருக்கட்டும், கடைசியில நம்ம வெள்ளத்துல மிதப்போம். இதை கேள்வி கேட்காம இருக்கிறதுக்கு நம்ம போதையிலையும் மிதப்போம். இந்த ஒருத்தன்லாம் வந்து இன்ஸ்டால போட்டிருக்கான், கிச்சா போதை சரியான போதையா கஞ்சா போதை எதமா போட்டு 2 போதை, ஹெராயின் கஞ்சா போட்டிருக்காங்க ரீலு.
சீரியஸாவா?
நான் ஒரு காவல்துறை கவனத்துக்குன்னு ஸ்டோரியை போட்டிருக்கேன் இன்ஸ்டால.
எதுல, இன்ஸ்டாலியா இல்ல ஃபேஸ்புக்ல?
எந்த போதை சூர போதைன்னு சொல்லி அவருக்கு டிபேட் பண்ணிட்டு இருக்காப்ல.
வியூஸ் நல்லா போயிருக்கு.
போயிருக்குது. நான் காவல்துறையும் டேக் பண்றேன், காவல்துறை கவனத்திற்குன்ட்டு. எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படல. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு சுத்தி ஒரு சதி திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. புரிந்து கொண்டு செயல்படுங்கள் மக்கள், அவ்வளவுதான்.
சரி, எல்லையில எங்கேயோ நடக்குது, ஒரு வாரமா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்கன்றத மாதிரி பேசணும்னு மட்டும் பார்க்க முடியாது. அது அப்படியே நம்ம ஊருக்கு பொருத்தி பார்த்து இது நம்மளுக்கு வந்தா எப்படி இருக்கும்? ஸோ அரசாங்கம்
எல்லையில நடக்கிறது நாளைக்கு நம்ம எல்லையில நடக்கலாம்.
ஏன் நடக்கும், ரைட்டு.
ஸோ என்ன, அதாவது அதுக்கு கவனமா இருக்கணும் நம்ம.
ஆனால் பட் பல ஃபேக்டர்ஸ், இன்சூரன்ஸ் கம்பெனி, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரியான ப்ரொபகேண்டா பீப்புள் இதை பண்ணியிருக்காங்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் அந்த எல்லாரையுமே வந்து குடியமர்த்தணும். இந்த மாதிரி பல ஆங்கிள் நீங்க சொல்லியிருக்கீங்க. பட் நியூஸ் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. ஸோ எது அதிகமாக வருது, எது உண்மை அப்படிங்கிறத மக்களே வந்து தேடி புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, தேடி பார்க்கட்டும்.
மிக்க நன்றி.
நன்றி.